மேன்மையானதும் கூட. கற்றலுக்கு கவனம் அவசியம். கவனிப்பவர்களுக்கே வாழ்க்கை கற்றுக் கொடுக்கிறது. அது இன்னார் இனியார் என்று பேதம் பார்ப்பதில்லை. சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை உற்று நோக்குபவர் யாராக இருந்தாலும் வாழ்க்கை கற்றுக் கொடுக்க தவறியதில்லை. என்னதான் உயர்ந்த படிப்பு படித்திருந்தாலும் வாழ்க்கை பாடத்தை கற்கவில்லை என்றால் அவர்களுடைய வாழ்க்கை வீண்தான். வாழ்க்கை பாடம் புத்தகத்தில் இருக்காது, கூகுளில் தேடினாலும் கிடைக்காது. அதை சான்றோர்களுடைய வார்த்தைகளிலிருந்தும் பெரியோர்களுடைய அனுபவங்களிலிருந்தும் சக மனிதர்களிடமிருந்தும் சொந்த அனுபவங்களிலிருந்தும் மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும். கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத்தக என்பதற்கேற்ப கற்பதை நடைமுறைக்கு கொண்டு வருவது உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சேர்க்கும். கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். இந்த ஜெகத்துக்கே குருவாக இருப்பவர் பகவான் கிருஷ்ணர். அவர் உத்தவரிடம் தனது முன்னோர்களிடமிருந்து தான் கற்றுக்கொண்டதாக இருபத்தி நான்கு குருமார்களை பற்றி சொல்கின்றார். யார் அந்த குருமார்கள்? நாளும் பொழுதும் நல்லது கற்போம். உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே.